நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான rava besan ladoo தான். இது எல்லாருமே ஈஸியாக பண்ணிடலாம். எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் கலரும் இல்லாமல் சாஃப்டாக பண்ண போகிறோம். யூஸ்வலாக ரவா லட்டுங்கிறது ஒரு சிலர் ஹார்டாக பண்ணுவாங்க. ஆனால் அப்படி இல்லாமல் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ஸோ இதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. தீபாவளி கூட செய்யலாம். சங்கராந்தி, தீபாவளி, ஹோலி எல்லாத்துக்குமே. இப்போது ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை போட்டுட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஸோ இதில் நீங்கள் தேவைப்பட்ட பாதாம் பிஸ்தா கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா ப்ரௌனாக வறுத்துட்டிங்க அப்படின்னா லட்டு ரொம்ப நாள் இருக்கும்போது கெட்டு போகாமல் இருக்கும். ஸோ இதை எடுத்துகிட்டு அதே பேனில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு சிரோட்டி ரவை எடுத்துக்கலாம். சிரோட்டி ரவை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் கிடைக்கக்கூடியது, ரொம்ப ஃபைன் ரவா. இப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நார்மல் ரவை எடுத்து பிளெண்டரில் போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு நீங்கள் அதை கூட யூஸ் பண்ணலாம். இது ஒரு மூணு நிமிஷம் நல்லா வறுக்கணும். ஸோ ரவையோடு சேர்ந்து வறுக்கும்போது தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது நல்லா குக்கான அந்த ஃபீலிங்கில் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு மணம் வரும் உங்களுக்கு. இதுக்கப்புறமா கடலை மாவு ஒரு கால் கப், அதுக்கப்புறம் கால் கப் நெய் போட்டுக்கலாம். நெய் போட்டு இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். கிட்டத்தட்ட கடலை மாவை பச்சை வாசனை போக வரைக்கும் நம்ம ரோஸ்ட் பண்ணணும். தேவைப்பட்ட இடையில நீங்கள் கொஞ்சம் நெய் கூட விட்டுக்கலாம். மொத்தமாக வந்து அரை கப் நெய் தேவைப்படும். இதை பாருங்கள், ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணணும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனாலும் ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. இது மணம் வரும். பச்சை வாசனையோடு இருந்துச்சுன்னா லட்டு வந்து சாப்பிட நல்லா இருக்காது. கொஞ்ச நாள் இருக்கும்போது கெட்டு போன வாசனை வரும். ஸோ நம்ம பர்ஃபெக்டாக அது ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் டெசிகேட்டட் கோகோனட் இல்லைனா ஃப்ரெஷ்ஷான கோகோனட் கூட போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ரோஸ்ட் பண்ணால் போதும். நீங்கள் நார்மல் கோகோனட் அப்படின்னா நீங்கள் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ரோஸ்ட் பண்ணி நம்ம எடுத்து வச்சிடலாம். இதில் கடலை மாவு பிடிக்காதவங்க பாதாம் அரைச்சி போட்டுக்கலாம். பாதாமோ முந்திரியோ மில்க் பவுடரோ எது வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் போடும்போது நீங்கள் ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ரவையை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் அப்படியே செய்யலாம். இப்போது சுகர் சிரப், அதுக்கு அரை கப் சர்க்கரையும் ஒன் பை த்ரீ கப் வாட்டரும் ஊற்றுறோம். அதாவது ஒன் பை த்ரீ கப் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு எண்பது கிராம் வரும், எண்பது எம்எல். இப்போ சாஃப்ரான் போட்டுக்கிறோம். இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு பிடிச்சா போடலாம், இல்லைன்னா நீங்கள் விட்டுறலாம். ஒரு கம்பி பதம் வரணும், அதுதான் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு கம்பி பதத்துக்கு மேலே நீங்கள் விட்டிங்கன்னா ஹார்ட் ஆகிடும். ஸோ இதோட நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு கம்பி பதம் வரும்போது தான் லட்டு நம்ம வந்து நல்லா பிடிக்க முடியும். இப்போ ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த கடலை மாவு, ரவை, அந்த டெசிகேட்டட் கோகோனட் எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே இதை நீங்கள் குக் பண்ணாதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஏலக்காயும் முந்திரி திராட்சையும் போட்டுக்கலாம்.
போட்டுட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் டூ மினிட்ஸ்க்குள்ளே நீங்கள் பண்ணி முடிச்சிடுங்க. அதுக்கு மேலே இருந்ததுன்னா ஹார்ட் ஆகிடும். ஸோ இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த ரவை வந்து என்ன பண்ணுன்னா அந்த சுகர் சிரப்பை அப்சர்வ் பண்ணும். இதில் கலர் எல்லாம் நீங்கள் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அவ்வளோதான், நமக்கு ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். ஒரு கம்பி பதம் வந்ததுனாவே என்ன ஆகும் அப்படின்னா அது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும் எல்லாத்தையும். இப்போ மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். இடையில நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் செக் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் ரன்னியாக இருக்கிற மாதிரி இருந்து இன்னும் ரெண்டு நிமிஷம் விட்டுருங்க. ஸோ இதை வந்து நீங்கள் செஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷத்துக்குள்ளே லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடணும். கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே. நீங்கள் வந்து ஆறடிச்சுன்னா அது வந்து என்னென்னா உதிரி ஆகிடும். ஸோ ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ இப்போ எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தேவைப்படுது. ஸோ இப்போ என்ன பண்ணலான்னு எடுத்து பார்க்கலாம். ஸோ மேக்ஸிமம் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸோ இந்த ஸ்டேஜில் இதை நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி நல்லா வரும். இப்போது நல்லா உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கலாம். டைட்டான உருண்டைகளாக. எப்படி நீங்கள் டைட்டாக பிடிச்சாலுமே அந்த உருண்டை வந்து சாஃப்டாக தான் இருக்கும், ஹார்ட் ஆகிடாது. யூஸ்வலாக சுகர் சிரப் வந்து ஒரு கம்பி பதம் பார்த்துட்டு ஊற்றும்போது நிறைய பேர்த்துக்கு வந்து சொல்கிறாங்க ஹார்ட் ஆகுதுன்னு. பட் ஆனால் ஹார்ட் ஆகுது. நீங்கள் கரெக்டாக பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்கேஸ் இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு சின்ன டிப் என்னென்னா, டிப்ஸ் வந்து நான் சொல்கிறேன். அதில் வந்து நல்லா சூடான பாலை ஊற்றி நீங்கள் லட்டாக பிடிச்சிடலாம். இன்கேஸ் ட்ரையான சுச்சுவேஷனில் ரன்னியாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாதாம் பவுடரோ மில்க் பவுடரோ முந்திரி பவுடரோ ஏதாவது ஒன்று நீங்கள் அரைச்சி, பொட்டுக்கடலை பவுடர் கூட நீங்கள் அரைச்சி போடலாம். ரன்னியாக இருக்கிற சமயத்தில் லட்டு ஈஸியாக பிடிச்சிடலாம். சுகர் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும், நீங்கள் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணால் கூட. ஸோ பர்ஃபெக்டாக நமக்கு லட்டு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டிங்கன்னா ஒரு ரெண்டு வாரம் வரைக்குமே கெட்டு போகாது, தண்ணி படாமல் இருக்கணும். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். எல்லாமே சிம்பிளான ரெசிபிஸ் தான். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்குது, அதில் thousand eight eight hundred recipes இருக்குது. எல்லாமே சிம்பிள் வீடியோஸ் வீடியோஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் இன்கிற வெப்சைட்டை ஒரு ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.